வணக்கம். இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். குவைத்தில் மனிதநேய கலாச்சார பேரவை நடத்திய தமிழர் எழுச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு இன்றைக்கி தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கேன். குவைத் நான் போனது, அங்கே நான் அவர்கள் அன்பின் அழைப்பை ஏற்று தான் போனேன். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி அரசியல் பேசுகிறோமோ அதை விட நூறு மடங்கு அரசியல் விழிப்புணர்வு பெற்ற தமிழர்கள், அதாவது நம்ம பட்டுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர், திருநெல்வேலி, சங்கரன் கோயில்னு இங்கேருந்து சென்ற தமிழர்கள், நாம் இங்கே என்னென்ன அரசியல் பேசுகிறோமோ அதை விட அதிகமாக திருநெல்வேலியை பற்றியும் திருவள்ளூரை பற்றியும் வர வருகின்ற மக்களவைத் தேர்தல் குறித்தும் அவர்கள் அக்கறையோடு அவர்கள் பேசுவதை பார்த்து வியந்து போயிருக்கேன். அவர்களிடம் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தவங்க வராங்கன்னா அவ்வளவு பாசம். அவங்க அண்ணன் தம்பியை விட்டு, மனைவி, குடும்பத்தை விட்டு அவங்க உழைத்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ பரவாயில்ல, வாட்ஸ்அப், Facebook யுகத்தம், அடிக்கடி குழந்தைங்க முகம், மனைவி முகத்தெல்லாம் பார்த்துக்கலாம். ஆனால் தொடக்க காலத்தில் அந்த வளைகுடா தமிழர்கள் பட்ட வேதனை, அதை பற்றிலாம் அவங்க பேசினப்ப இதெல்லாம் பதிவு செய்யாமலே போயிருச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இன்றைக்கி அவங்க ஒரு சொல்கிறாங்க பல்வேறு விஷயங்கள். இந்த வாட்ஸ்அப்பு, செல்ஃபோனு இந்த தொழில்நுட்பங்கள் வளராத காலகட்டத்தில் பெத்த தாய் இறந்தால் கூட உடனடியாக ஃப்ளைட் கிடச்சி போக முடியாதாம். அந்த செய்தியே சில ரெண்டு நாட்கள் மூன்று நாட்கள் பிறகு தான் வந்து சேரும். அதற்கு பிறகு தெரிஞ்சு தான் அவங்க போவாங்க. இந்த மாதிரியான சோகங்கள். குழந்தை பிறந்திருக்குன்னு தெரிஞ்சால் உடனே போக முடியாது. குழந்தை முகத்தை உடனடியாக இப்போ உள்ள வசதி கிடையாது, வாட்ஸ்அப்பில் செல்ஃபோனில் பார்க்க முடியாது. இப்படி எவ்வளவோ துயரங்கள் வந்து குவைத்து நாட்டில் நடந்திருக்கு. தமிழர்கள் வந்து அந்த உறவு உறவுகளை பிரிந்து இருக்கக்கூடிய எல்லா சோகத்தையும் நாங்கள் அனுபவிச்சிருக்கோம் அப்படின்ட்டு இருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, ஃப்ளைட் அடிக்கடி போகிறது. இன்னொன்று, குவைத்து நாடு தமிழர்களை நடத்துகிற விதம் குறித்து அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ஒரு பக்கம் பெருமையாகவும் இருந்தது. ஏன்னா தமிழர்கள் மீதும் மலையாளிகள் மீதும் அந்த நாடு அவ்வளவு மரியாதை வச்சிருக்கு, பாசம் வச்சிருக்கு. தமிழர்கள், மலையாளிகள் அறிவாளிகள், நேர்மையாக இருக்கிறாங்க. அந்த நாட்டை வளப்படுத்துவதில், அந்த நாட்டு மருத்துவமனைகளில் முக்கிய பொறுப்புகளில் இன்ஜினியராக இருக்கிறதுல தமிழர்களும் மலையாளிகளும் அதிகம் பேர் இருக்கிறனால குவைத்தே வந்து மலையாளி இந்தியன்ஸ் அப்படின்னாலே மலையாளிகளையும் தமிழர்களையும் அவ்வளோ தூரம் நேசிக்கிறாங்க. ஸோ இந்தியா மீது ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையை குவைத் வச்சுருக்கு. அதுக்கு காரணம் இங்கேருந்து போன நம்மளுடைய தாயக உறவுகள், நம்ம தாய் தமிழ்நாட்டிலேருந்து போன உறவுகள் நம்ம இந்தியாவினுடைய பெருமையை காப்பாற்றி இருக்கிறாங்க. அதை பற்றிலாம் அவர்கள் என்னை பரி பகிர்ந்தாங்க. ரொம்ப ஆதாரங்களோடு பேசினாங்க. எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக பெருமையாக இருந்தது. ஒரு தமிழன் கடல் கடந்து போய் இன்னொரு பகுதியில் தமிழர்களை சந்தித்து நம்ம நாடு தமிழர்களை கௌரவிக்குது, நம்ம நாடு தமிழர்கள் மீது அளவற்ற காதல் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் குவைத் அரசாங்கத்துக்கு, குவைத் நாட்டிற்கு, அந்த மன்னருக்கு நான் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம தமிழ் உறவுகளை இந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம். இன்னொன்று இந்த இடத்துல தான் கவனிக்க வேண்டியது, அந்த தமிழர்களே அச்சத்தை வெளிப்படுத்துகிறாங்க. சமீப காலமாக இந்தியாவில் நடைபெற்று வருகின்ற அரசியல் குறித்து குவைத்து தமிழர்கள், அங்குள்ள மலையாளிகள் எல்லோருமே என்னங்க இந்தியா இப்படி இருக்குது, இந்தியா வந்து நம்ம எப்படியாவது காப்பாற்றி ஆகணும், இந்தியாவினுடைய அந்த பழைய ஜனநாயக மதச்சார்பற்ற அந்த தொன்மையான பண்பாடு தாங்க தமிழை எங்கு சென்றாலும் இந்தியாவினுடைய பெருமையை வந்து அந்த அடையாளம் தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. ஒரு பெரிய ஜனநாயக நாடு, மதச்சார்பற்ற நாடு, பன்முகத்தன்மை கொண்ட நாடு அப்படிங்கிற அந்த விஷயம், அந்த அடையாளம் போகுதேங்க. மற்ற நாடுகள்லாம் மதவாத நாடாக இருக்குது, சர்வாதிகார நாடாக இருக்குங்கிற முத்திரையோடு இருக்குது. இந்தியாவுக்கு அப்படி ஒரு பெருமை இருக்குங்க, ஜனநாயகத்தன்மையுள்ள நாடு, யார் போனாலும் மரியாதையாக நடத்துவாங்க அப்படின்னு. ஆனால் இங்கே இப்போ சொந்த நாட்டு குடிமக்களிடமே ஒரு மத பிரிவு அரசியலை, வெறுப்பு அரசியலை செய்யக்கூடிய சூழல் வருதே அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதை நாம் வருத்தப்படுறதோட அவங்க வருத்தப்படுவதுக்கு முன்னாடி ஆழமான அரசியல் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இங்கே ஒரு முஸ்லீம் நாட்டில் இருக்கோம், ஆனால் இங்கே வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் யாரையும் வந்து எந்தவித காயப்படுத்துகிற நிகழ்வோ சட்டங்களோ போராட்டங்களோ நடைபெறுவது கிடையாது. நீ முஸ்லீமாக இருக்காத, நீ கிறிஸ்டினாக இருக்காத, நீ இந்துவாக இருக்காதுன்னு யாருமே சொல்வது கிடையாது. இங்கே நாங்கள் திருநீர் வைத்துக் கொள்கிறோம், இந்து என்ற அடையாளத்துடன் இருக்கிறோம், யாரும் எதுவும் கிடையாது. நாங்கள் பார்க்குற வேலை, அதுக்கான சம்பளம், எங்களுக்கு பாதுகாப்பு, வேலைக்கான உறுதி, இது மாதிரியான விஷயங்களை தான் அரசு கவனம் செலுத்துவதை விட நீ அரபு நாட்டை சேர்ந்தவனா அல்லது நீ இந்துவா நீ முஸ்லீமான்னு அவங்க பார்ப்பதில்லை. ஒரே ஒரு விஷயம், அங்கே அரபிகள் மட்டும்தான் நிலம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். அவங்க நாட்டு அவங்க தேசிய இனத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இது. என்னை கேட்டால் அது ஒரு சரியான இதுவும் கூட. பிற தேசிய இனங்கள் வாங்க, சம்பாதிங்க, உங்கள் ஊருக்கு போய்க்கோங்க. ஆனால் நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, இந்த இந்த மண்ணிலே தங்குவது, இந்த மண்ணில் உரிமை கொண்டாடுவதுங்கிறத அவங்க அரபிகள் வந்து அனுமதிப்பதில்லை. நமக்குன்னு இல்லை, யாருக்குமே, அரபி அல்லாத எல்லோருக்கும், இந்தியர்களுக்கு மட்டும் இல்லை. அதெல்லாம் அவர்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கும் வரை ரொம்ப மரியாதையாகவும் கண்ணியமாகவும் நடத்துகிறாங்க. ஒரு உதாரணத்திற்கு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழர் அங்கே ஓட்டுநராக இருக்கிறாரு. அவருடைய வீடை காமிக்கிறார். அவங்க முதலாளி கொடுத்துருக்க வீடு அவருக்கு நல்ல வசதி, அதாவது அவருக்கு சொந்த வீடு வாங்க முடியாத உடைய நல்ல ஒரு வசதியான வீடை அவங்க ஏற்படுத்தி தர்றாங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, தமிழர்கள் மீது அவ்வளவு கண்ணியமாக அவங்க நடத்துகிறாங்க. அந்த ஓட்டுநர் பேர் கூட நாசர், நம்ம இங்கே கடைமடை பகுதியை சேர்ந்தவங்க தான். இந்த மாதிரி நான் பலரை அங்கே சந்தித்தப்போ அவங்க சொன்ன அனுபவங்கள் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நம்ம தமிழர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அரசியலாகவும் அது இருந்தது. இதை ஏன் நான் இப்போ அழுத்தி அழுத்தி சொல்கிறேன்னா, இந்த அரசியல், இந்த மத நல்லிணக்கம், இந்த இரு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த நல்ல உறவு என்பது பலருக்கு நன்மை பயக்குது. அதில் எதுவும் ஆபத்து வந்துவிடக்கூடாது அப்படின்னு இன்றைக்கி ம தமிழர்கள் பயப்படுகிற ஒரு சூழல் வந்திருக்கு. என்கிட்ட அதை வந்து மக்கள் சொல்கிறாங்க. நான் அந்த தமிழர் எழுச்சி மாநாட்டில் பேசுகிறேன், அந்த கூட்டம்லாம் ஆர்ப்பரிக்குது. அது மட்டும் இல்லை, நான் பேசி முடிச்சோன்னா அவங்க வந்து பல்வேறு கருத்துக்களை சொல்கிறாங்க. குறிப்பாக அந்த நிர்மலா சீதாராமன் அந்த ஒரு ரூபா தமிழ்நாட்டுக்கு வாங்கிட்டு இருபத்தி மூணு பைசா தராங்கன்னு நம்ம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொன்னது அங்கே உள்ள தமிழர்கள் மத்தியில் அவ்வளவு ரீச் ஆயிருக்கு. இங்கே உள்ள தமிழர்கள் எந்த அளவுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. அது நேரடியாக தமிழ்நாட்டை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வளைகுடாவில் வாழக்கூடிய தமிழர்கள், வளைகுடா பொருளாதாரத்தோடு இணைந்தவர்கள் அவர்கள், அவர்கள் தமிழர்கள் பொருளாதாரம் அப்படி பாதிக்கப்படுதுன்னு பதறாங்க. ஏன்னா எப்படினாலும் அது அவங்கள பாதிக்கும், அது இந்திய உறவையே பாதிக்கும்னு அவங்களுக்கு புரியுது. தமிழர்கள் வீழ்ந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு அவங்க பதறாங்க. என்னங்க இப்படி நம்ம வரி பணத்தெல்லாம் இது பண்ணுறாங்க, ஜிஎஸ்டிலாம் இது பண்ணுறாங்க. இன்னொரு புறம் வந்து இந்த அக்பர் சீதா அந்த சிங்கம் கூ கூண்டுகள் இதெல்லாம் அங்கே மக்கள் ரொம்ப அதிர்ச்சியாகவும் ரொம்ப ஒரு வியப்பாக பார்க்குறாங்க. என்னங்க சிங்கத்தை போய் அக்பர்னும் சீதான்னு வச்சுட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணக்கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்துடக்கூடாதுலாம் சொல்கிறாங்க. உண்மையில் இதை குவைத்து மக்கள் அரபிகள்லாம் கேட்டாங்கன்னா ரொம்ப சிரிப்பாங்களா, இல்லை நம்மளை பார்த்து வேறு மாதிரி விமர்சிப்பாங்களா? இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணுமே, நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இதெல்லாம் தேவையில்லாததாக இருக்கேன்னு அவர்கள் அங்கே இருக்கிறதுனால பதறாங்க. நம்மை விட அவர்களுக்கு அந்த பதட்டம் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவன் மனைவி பிள்ளை குட்டிகளை விட்டுட்டு அங்கே போய் இருக்கிறான்னா இந்த நாடு நம்மளை காப்பாற்றுது, ஒன்று வளைகுடா நம்மளை காப்பாற்றுது, இந்தியா காப்பாற்றுதுங்கிற நம்பிக்கையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லைங்க, வளைகுடா தமிழர்கள் சம்பாதிச்சு இந்தியாவுக்கு அந்நிய செலவானை ஏற்றுறாங்க. சம்பாதிச்சு அரபு தேசத்தில் ஒன்றும் அவங்க பண்ண முடியாது, இங்கே தான் இன்வெஸ்ட் பண்ணணும், இங்கே தான் வீடு கட்டணும், இங்கே வந்து தான் அவங்க ஒரு இது எது செய்யணும்னாலும் செஞ்சாகணும், வாங்குறது எல்லாமே அங்கே எதுவும் பண்ண முடியாது. அப்போ அந்நிய செலாவணியை இந்தியாவுக்கு அதிகம் ஈட்டி தருவது நமது தஞ்சாவூர் தமிழர்கள், திருவாரூர் தமிழர்கள் அதை இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவுக்கே பொருளாதாரத்தை உயர்த்துவதில் முக்கியமான பங்கு அந்த எளிய தமிழர்களுக்கு, நம்ம நம்ம வளைகுடா தமிழர்களுக்கு இருக்கிறது. இது கண்கூடான சாட்சி, இதையெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அந்த தமிழர்கள் கண் கலங்கவும் பதட்டப்படவும் இருக்கிறாங்கிறப்ப எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஆனால் நான் நம்பிக்கையாக சொல்லிட்டு வந்தேன், இந்தியாவை காப்பாற்றுறோம், நான் தொடர்ச்சியான உரையாடல்கள் மூலமாக தொடர்ச்சியான கருத்தியல் தமிழர்கள் அரசியல் படுத்தப்பட்டிருக்காங்க. இந்தியாவில் உள்ள வட இந்தியர்களும் இப்போ நான் இந்த அரசியலை உணர்ந்து ச முற்போக்கு சிந்தனையுடன் செயல்படுறாங்க, நம்பிக்கையோடு இருங்கன்னு இருக்கேன். அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இந்த சிஏஏ சட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து ரொம்ப அதிர்ந்து போயிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வெளிநாட்டில் வாழுகின்ற மக்கள், அவங்களுக்கு இப்படி சொந்த நாட்டில் நமக்கு ஒரு ஆபத்தா இந்த மாதிரிலாம் சட்டம் போடுறாங்களா, குடியுரிமைக்கு பிரச்சனையா அப்படிலாம் வரும்போது அவர்களும் அதிர்ந்து மனைவி மக்களை பிரிஞ்சு வாழக்கூடிய அந்த மக்களுக்கு நம்ம நாட்டில் ஏதோ நடக்குதுன்னா பதி பரிதவிப்பு வராதா? அது வருது. அது இத்தனை ஆண்டு காலம் இல்லை, இப்போ இருக்குது. அந்த மாதிரியான ஒரு பதட்ட நிலையில் இருக்கிறாங்க. அரசியலை கூர்மையாக கவனிக்கிறாங்க. ஜிஎஸ்டி, நிர்மலா சீதாராமன் பற்றிலாம் அவ்வளோ பேசுகிறாங்க. சராசரி அங்கே இருக்கக்கூடிய எளிய தமிழர்கள் பேசுகிறாங்க. அவங்க ஒன்றும் பெரிய அரசியல் கட்சியெலாம் இல்லை. அதே சமயம் இன்னொன்று, இப்போ மனிதநேய ஜனநாயக மக்கள் கட்சியினுடைய தலைவர் தமிம் அன்சாரி அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டுறாரு, தமிழர் எழுச்சி மாநாடு. அந்த கூட்டத்திற்கு திமுக காரங்க வந்து நிற்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் நிற்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி அவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து அவ்வளோ திரளாக வந்திருக்காங்க. எந்த கட்சி கூட்டத்துக்கு? அவங்க கட்சி கூட்டம் இல்லை, மனிதநேய ஜனநாயக மக்கள் கட்சி கூட்டத்திற்கு வந்திருக்கிறாங்க. அந்த அமைப்பை அங்கே ஒரு இஸ்லாமியர் நடத்துகிறாங்க, இது ஒரு முஸ்லீம் கட்சின்லாம் பார்க்கல. தமிழர்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஜீவா சகாப்தனை கூட்டி வந்திருக்கிறாங்க. Jeevasagapthan பேசுகிறார், ஜீவா டுடே ஜீவா பேசுகிறாரு. தமிழர்களுக்காக பேசுகிறீங்க, நம்ம தமிழர்கள் வந்திருக்கீங்க, நம்ம தமிழ் குவைத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு அந்த உணர்வு தாங்க அவங்களுக்கு இருக்குது. இந்த ஜாதி மதம் இந்த உணர்வுலாம் உள்ளூர்காரங்க நமக்கு தான் இங்கே வந்து சண்டை போட்டு சச்சரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து வந்துட்டீங்களாங்க அப்படின்னு விடுதலை சிறுத்தைகளை பாட்டாளி மக்கள் கட்சி அணைத்து கொள்கிறாங்க. திமுக அதிமுக அவ்வளோ தூரம் ஒன்றா உட்காந்து ரசிக்கிறாங்க. கேட்டால் நம்மளாம் திராவிட கட்சி தானே தம்பி, எப்படியா இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஒன்று திமுக இருக்கணும் அதிமுக இருக்கணும் அப்படின்னு அதிமுககாரர் பேசுகிறாரு. ஸோ இந்த கட்சி ஜாதி மதம்ங்கிறத தூக்கி எறிந்து விட்டு தமிழன் அப்படிங்கிற ஒரே கான்செப்டில் நிற்கிறாங்க. ராம்நாடு, சங்கரன்கோயில், திருவாரூர்னு பேசி பேசி ஒவ்வொருத்தரும் கட்டி பிடிக்கும் போது எனக்கு உண்மையிலே கண் கலங்குது, நம்ம தமிழர்கள் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு. ரொம்ப மகிழ்ச்சி. எத்தனை ஜாகிர்னு ஒரு தோழரை அங்கே ஒரு குவைத்து அரசாங்கத்தில் பணிபுரிகிற அளவுக்கு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் குவைத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்து இருக்கிறார். அவர் குவைத்தை அவர் குடும்பம் எல்லாம் இங்கே இருக்குது, கடைமடை பகுதியில் அவங்க இருக்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, இது வந்து எனக்கு இன்னொரு எனக்கு பிறந்த ஊர் மாதிரி தான், அந்த அளவுக்கு சிறப்பாக என்னை கவனிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னென்னா இவ்வளோ தூரம் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்க பயமாக இருக்குது. ஆனால் அரசியல் குறித்து அவர்களிடமும் அச்சம் இருக்கிறது, இந்த அரசியல் எப்படி போகும் அப்படின்னு. ஆனால் அந்த இதெல்லாம் போக்கும் விதமாக நான் பல்வேறு கருத்துக்களை ஊக்கமாக சொல்லிட்டு வந்திருக்கேன். அது எந்த அளவுக்குன்னா, அந்த கூட்டம் குவைத்தில் இருக்கக்கூடிய, குவைத்துங்கிறது ஒரு அரபு தேசம், அங்கே நடக்கிற ஒரு தமிழர் எழுச்சி மாநாட்டில் ஆயிரக்கணக்கானோர் கூடி அவ்வளவு தூரம் ஆர்ப்பரித்து அந்த மக்கள் இது பண்ணி தமிழர் அரசியல், தமிழ் மொழி உணர்வு, மாநில சுயாட்சி, ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு, அண்ணாவின் அரசியல் தேவை, திராவிடம் தேவை அப்படின்னு அந்த அரசியலை பேச பேச விடுதலை சிறுத்தைகள், திமுக, கம்யூனிஸ்டுகள், பாட்டாளி மக்கள் கட்சின்னு பேதம் இல்லாமல் அனைவரும் எந்திரிச்சு நின்று கைத்தட்டும் போது எனக்கு ரொம்ப மெய் சிலிர்த்த நிகழ்வாக இருந்தது. எந்த அளவுக்குன்னா, நம்ம நியூஸ் செவன் சேனலில் community post card, news seven சேனலில் அந்த நியூஸை பதிவு செய்ததோடு மட்டும் இல்லாமல் கார்டு போட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி பெரியாரிய உணர்வாளர்கள்லாம் சேர்ந்து கைத்தடி கொடுத்தாங்க அப்படின்னு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு திராவிட கழக தோழர் சித்தார்த்தன் ஒருத்தர் ஒரு கைத்தடி கொடுக்குறாரு தமிழ்மன் சாருக்கு. அந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த அனைவருக்குமே கைத்தடி கொடுக்குறாரு. அதனுடைய தலைவர் தமிழ்மன் சார்கிட்ட கொடுக்குறாரு. அந்த ஃபோட்டோலாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நியூஸ் செவனில் வந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குவைத்தில் நடைபெறுகிற ஒரு தமிழர் எழுச்சி மாநாடு நம்ம தமிழ்நாட்டு சேனலில் வருகிற அளவுக்கு ஒரு எழுச்சி மிகுந்த நிகழ்வாக நிகழ்ந்திருக்கிறது என்றால் தமிழர்களிடம் இருக்கக்கூடிய அரசியல் உணர்வு, அவர்கள் இன்றைய அரசியல் சூழல் குறித்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்வும் பதட்டமும், அதை தணிக்கும் விதமாக தம்ம தமிழ்நாட்டு தமிழர்கள் பிரதிநிதியாக நான் போய் தமிழ் உணர்வுடனும் இந்த மாதிரி பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நிலை வரும், கவலைப்படாதீங்க, அவ்வளோ சீக்கிரம் இங்கே முஸ்லீம்களை யாரும் கைவிட்டுற மாட்டாங்க, இந்தியாவில் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, நீங்கள் இருக்கிற மாதிரி தான் அங்கேயும் இருக்கிறாங்க, வட இந்தியாவிலும் அந்த நிலை மாறுது, ஒரு நல்ல விஷயம், சமூக நல்லிணக்கம் எந்த விதத்திலும் இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை பாதிக்கப்படாது என்று சொல்லும்போது அவள் ரொம்ப கண்ணீர் மல்க எனக்கு விடை கொடுத்தாங்க. உண்மையில் மறக்க முடியாத நிகழ்வு. நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அந்த அளவுக்கு குவைத்தில் ஃபெமிலியர் ஆயிருக்காங்க. எதில்? தமிழனுக்கு நிதி தராத அமைச்சர். ஒரு ரூபா வாங்கிட்டு இருபத்தி மூணு பைசா தரீங்களே, இது எவ்வளோ பெரிய இது, தமிழன்னா அவ்வளோ பாவமா அப்படின்னு. தமிழே தமிழ்நாட்டில் மட்டும் உங்களுக்கு நிதி தரல, வளைகுடாலையும் போய் உங்களுக்கு நிதி தந்து அந்நிய செலாவணி தந்து இந்திய நாட்டின் வளர்ச்சியில், அது வட இந்தியர்களாக இருக்கலாம், குஜராத்திகளாக இருக்கலாம், வங்காளிகளாக இருக்கலாம், எல்லா தேசிய இனங்களும் இந்தியாவில் உள்ள பிற மொழி பேசுகிறவங்க வாழ்கிறதுக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த தஞ்சாவூர்காரனும் திருவாரூர்காரனும் அங்கே போய் பொண்டாட்டியை மறந்து அம்மா அப்பாவை மறந்து அந்த நாட்டு குடிமகனாகவே மாறி இப்படி ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து தமிழர்களே இந்த அரசியலை பரப்புங்க. மதம், கட்சி இதையெல்லாம் கடந்து பொதுவான விஷயத்தில் யார் தமிழர்கள் சார்பாக தமிழ்நாட்டு சார்பாக பேசினாலும் அவர்களை ஆதரியுங்கள். நம்மை நம்பி வளைகுடாவில் நமது தமிழர்கள் இருக்காங்க, நம்ம அண்ணன் தம்பி அங்கே உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் நம் மீது நம்மளாம் போனால் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஊர்லேருந்து நம்ம வரோம்னாலே நம்ம அண்ணன் வரான் தம்பி வராங்கிற ஆர்ப்பரிக்கிறாங்க. ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாகத்தான் இதை நான் பார்க்குறேன். இது மாதிரியான விஷயங்களை நம்ம தமிழ்நாட்டில் பரப்பணும். தமிழ் உணர்வுங்கிறது கடல் கடந்து எப்படி இருக்குன்னு. ஏன்னா தமிழர்களிடம் அந்த மொழி உணர்ச்சி, மாநில சுயாட்சி உணர்ச்சிலாம் வேணும். ஏன்னா அது இல்லாமல் இந்த மொழியோட பெருமை தெரிந்து அங்கே ஒரு கூட்டம் இருக்குது, நம்ம இனத்தோட பெருமை தெரிந்து. அது மட்டும் இல்லை, குவைத்து அரசாங்கமே தமிழர்களை பற்றி அவ்வளோ பெருமையாக நினைக்கிறாங்க. தயவுசெய்து இந்த விஷயங்கள்லாம் புரிந்து கொள்ளுங்கள். இந்த அரசியலுடன் நாம் மாநில சுயாட்சி, மக்களுக்கான விடுதலை, சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இடஒதுக்கீடு இந்த உணர்வுடன் இருங்க. குவைத்தில் வாழ்கிற தமிழர்கள் அனைவருக்கும் பெரியாரிய சிந்தனையுடனும் இடஒதுக்கீடு, சமூக நீதி குறித்து அவ்வளோ தூரம் உரையாடுறாங்க. அருந்ததிகளுக்கான உள்ளிட ஒதுக்கீடு குறித்து பேசினா கைத்தட்டுறாங்க. அந்த அரசியல் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. முஸ்லீம்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு தெரிஞ்சிருக்கு. இந்த ரிசர்வேஷனுக்கு எதிராக நடக்கிற அரசியல் எல்லாம் இப்போ நீங்கள் பார்லிமெண்ட்டில் என்ன நடக்குது எல்லா குறித்தும் உணர்வோடு இருக்கிறாங்க. நல்ல பெரியாரிய சிந்தனையோடு இருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆகவே அவர்கள் அந்த அளவுக்குன்னா அவர்களுக்கும் சேர்த்து நாம் அரசியல் பேசி அந்த உரிமைகளுக்காக போராட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை ஊடகவியலாளனாக நானும் உணர்கிறேன். நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களும் சமூக நீதி சிந்தனையாளர்கள் நீங்களும் அந்த அரசியலை உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது மாதிரியான மாநாடுகளை நடத்திய அந்த தமிழ்நாடு மனிதநேய கலாச்சார பேரவைக்கும் அந்த தலைவர் தமிம் அன்சாரிக்கும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பேராசிரியர் சுந்தரவல்லி அவங்களும் கலந்து கொண்டு நல்ல இன உணர்வை தூண்டும் விதமாக பல்வேறு கருத்துக்களை, சமூக நீதி கருத்துக்களை அவர்கள் பேசினாங்க. அவ்வளோ வரவேற்பு கிடைச்சது. கண்டிப்பாக இது போன்ற நிகழ்வுகள் கடல் கடந்து நடப்பது தமிழன் தரணி போற்றும் தமிழனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை மீண்டும் மீண்டும் அடுத்த தலைமுறைக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதை சொல்லவே இந்த ஜீவா டுடே. அது மட்டும் இல்லாமல் நாம் பேச வேண்டிய அரசியல் என்ன என்பதை வளைகுடாவில் இருக்கக்கூடிய நம்ம தமிழை தீர்மானிக்கிறாங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.